சரி எடுங்க. போதும், அந்த நல்லா தெரியுதுன்னு பார்த்துங்க. டச் பண்ணிட்டீங்களா?
தெரியுது.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இன்றைக்கி தென்னை மரத்தில் காய் எப்படி பெருசாக வரணும், காயோட டேஸ்ட் எப்படி அதிகமாக இருக்கணும், சின்ன காய் ஒரு சிலது பார்த்தீங்கன்னா காய் சிறுசாக இருக்கும், அந்த காய் எப்படி பெருசாக வர வைக்கக்கூடிய ஒரு எளிய ஒரு தொழில்நுட்பத்தை நம்ம பார்க்க போகிறோம். என்ன பண்ண போகிறோம்னா மீன் அமிலம் அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே செஞ்சுருக்கோம். அதே மாதிரி எருக்கு இலை கரைசலில் செஞ்ச கஷாயம் கரைசல் இருக்குது நமக்கு. நம்ம இஎம் எஃபெக்டிவ் மைக்ரோ ஆர்கானிசம்னு சொல்லுவாங்க, திறன்மிகு நுண்ணுயிரி. அதாவது இது மூணுமே பார்த்தீங்கன்னா மரத்துக்கு தேவையான சத்துக்களை நமக்கு எடுத்து கொடுக்கும். சரிங்களா? இப்போ என்ன பண்ணலாம்னா எருக்கு கரைசல் வந்து நம்ம ஒரு மரத்துக்கு ஒரு மரத்துக்கு வந்து மூணு லிட்டர் வரையும் நம்ம வந்து கொடுக்கலாம். மாதத்துக்கும் நம்ம கொடுக்கலாம். இது வாசம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி வரைக்கும் ஒரு மரத்துக்கு வந்து ரெண்டுலேருந்து மூணு லிட்டர் நம்ம கொடுக்கலாம் எருக்கு கரைசல். இது இதில் என்ன பார்த்தீங்கன்னா எருக்கு கரைசலில் போரான் சத்துக்கள் இருக்குது. இந்த போரான் சத்துக்கள் நம்ம தென்னை மரத்துக்கு கட்டாயமாக கொடுக்கணும். தென்னை மரத்துக்கு மட்டும் இல்லாமல் அனைத்து வகையான பயிர்களுக்கு கொடுக்கலாம். இப்போ நெல் போட்டிருப்பாங்க, நெல் விவசாயிகளுக்கு நம்ம இந்த சத்தை கொடுக்கலாம். இப்போ நம்ம மா மாதத்துக்கு ரெண்டுலேருந்து மூணு லிட்டர் இந்த போரான் சத்தை நம்ம கொடுத்தா தான் நம்ம காய் வந்து நல்லாயிருக்கும். இப்போ இந்த இஎம் கரைசல் ஏற்கனவே இஎம் கரைசல் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அதில் வந்து நம்ம இப்போ இந்த எருக்கு கரைசல் கரைசலை கொடுத்துட்டோம். இதோட வந்து மீன் அமிலம், சரிங்களா? மீன் அமிலமும் கலக்கிறோம். மீன் அமிலம், சரிங்களா? மீன் அமிலம் கலந்தாச்சு. தேவைப்பட்டால் இதோட நமக்கு என்ன பண்ணலாம்னா அசோட்டோபாக்டர்னு சொல்லுவாங்க, அசோட்டோபாக்டர் பொட்டாஸ் மொபைலிஸ் பாக்டர் நம்ம கலந்து கொடுத்தோம்னா காய் நல்லா பெருக்கி அடையும். இது நாலு தான் நம்ம தென்னை மரத்துக்கு நம்ம கொடுக்கணும். அதை வந்து நம்ம இது மாதிரி ஒரு வட்டைப்பத்தி எடுத்து வச்சிட்டோம்னா, ஏற்கனவே நீங்கள் எடுத்து வச்சுருப்பீங்க, அந்த வட்டைப்பத்தியில் எடுத்து வச்சுட்டு நம்ம இதில் அப்படியே ஊற்றி விட்டுடலாம். ஒரு மூணு லிட்டர் வரையும் ஊற்றி விட்டுடலாம். இப்படி ஊற்றி ஊற்றி விட்டோம்னா நல்லாயிருக்கும். இது வந்து ஒரு தென்னை மரத்தை காய் வந்து நல்லா பெருக்க பெருக்கிறதுக்காக நம்ம இந்த டெக்னாலஜி நம்ம வந்து சொல்லி கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு இதில் வேறு எதுவும் சந்தேகம் இருந்துச்சுன்னா எங்களுடைய அமைப்புகளை தொடர்பு கொள்ளவும். Friends of farmers Dindigul, தொடர்பு எண் eight six seven five four three six double zero three. நீங்கள் நேர்லையும் வரலாம், தொலைபேசி மூலமாகவும் நீங்கள் எங்கள் சந்தேகத்தை உங்கள் சந்தேகத்தை கேட்டு பயன்பெறுமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.